Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras high court recruitment. Madras high court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் காலியிடங்கள் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அதற்கான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து 14 பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். இது பார்ட் 15க்கான வீடியோ. இது வரைக்கும் இந்த 14 பார்ட் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் வந்து MHC 2024னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் இருக்கிற வீடியோஸ் வந்து லைன் பை லைனாக பார்ட் 1லேருந்து 14 வரைக்கும் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது பார்ட் 15க்கான வீடியோ. 15வதுக்கான வீடியோ என்ன டாபிக் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் முக்கியமான வினா விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக் வந்து எடுத்திருக்கோம். கண்டிப்பாக எல்லா போட்டித் தேர்வுகள்லையுமே இந்த திருக்குறள் சம்பந்தமான கேள்விகள் அப்படின்றது வந்து இடம்பெறும். ஸோ அந்த வகையில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் முகமையும் திருக்குறள் சம்பந்தமான கேள்விகள் அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தொகுத்து வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ பார்க்க முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி உயர்நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வுக்கு ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ MHC உயர்நீதிமன்றத்தினுடைய xerox operator, examiner, reader, bailiff, office assistant, massage, night watchman சொல்லிட்டு வெளியிட்டிருக்கிற அத்தனை காலி பணியிடங்களுக்குமே study material plus test batch அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆகஸ்ட் மாதம் நம்ம எழுத்து தேர்வு அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷினுக்கு போகலாம். உலகம் முழுமைக்குமான வாழ்வியல் நெறிகளை தொகுத்து கூறும் நூல் வந்து திருக்குறள். உலகம் முழுமைக்குமான வாழ்வியல் நெறிகளை தொகுத்து கூறும் நூல் வந்து திருக்குறள். திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. வையகம் தழைத்து வாழ எழுதப்பட்ட அறநூலாக கருதப்படும் நூல் திருக்குறள். வையகம் தழைத்து வாழ எழுதப்பட்ட அறநூலாக கருதப்படும் நூல் வந்து திருக்குறள். திருவள்ளுவர் பொருட்பாலின் முதல் 25 அதிகாரங்களும் ஒழிபியல், அங்கவியல் போன்ற அதிகாரங்களிலும் அரசியல் கருத்துக்களை உள்ளடக்கியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி கேட்கலாம் பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவர் பொருட்பாலில் டேஸ் மற்றும் டேஸ் போன்ற அதிகாரங்களில் அரசியல் கருத்துக்களை உள்ளடக்கியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதிகாரங்கள் எத்தனை, என்னென்ன டாபிக்ஸில் வந்து இந்த பொருட்பால் சம்மந்தமாக அரசியல் கருத்துக்களை உள்ளடக்கி கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா முதல் 25 அதிகாரங்களிலும் ஒழிபியல், அங்கவியல் போன்ற அதிகாரங்களிலும் அரசியல் கருத்துக்களை உள்ளடக்கியுள்ளார் அப்படின்றதான் விடை. அடுத்தது, எந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகளை அமைச்சர்கள் பின்பற்றி நடந்தால் நாடு நலமுறும் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார் அப்படின்னா இறைமாட்சி. இறைமாட்சி அதிகாரத்தில் அறிவுரைகளை வந்து அமைச்சர்கள் பின்பற்றி நடந்தால் நாடும் நலமுறும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அடுத்தது, திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் வந்து 9. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. அடுத்தது, திருக்குறளில் உள்ள அனைத்து குறள்களுமே டேஸ் என்னும் வெண்பா வகையைச் சேர்ந்தவை. குறள் வெண்பா. திருக்குறளில் உள்ள அனைத்து குறள்களுமே டேஸ் எனும் வெண்பா வகையை சேர்ந்தவைன்னு பார்த்தீங்கன்னா குறள் வெண்பா. திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரமுடைய இயல் ஊழியல் ஆகும். திருக்குறளில் உள்ள ஒரே அதிகாரமுடைய இயல் வந்து ஊழியல். திருக்குறளின் முதற் பாக்களாகிய அறத்துப்பாலில் மொத்தம் டேஸ் அதிகாரங்கள் காணப்படுகிறது. 38 அதிகாரங்கள் காணப்படுகிறது. திருக்குறளின் நூலமைப்பானது டேஸ் என்ற எண்ணுக்கு அதிமுக்கியத்துவம் கொடுக்கும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளில் நூலமைப்புங்கிறது 7 என்ற எண்ணுக்கு அதிமுக்கியத்துவம் கொடுக்கும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய மக்களுக்கு லத்தீன் மொழியில் டேஸில் திருக்குறளை அறிமுகப்படுத்தியவர் வீரமாமுனிவர். 1730 ஐரோப்பிய மக்களுக்கு லத்தீன் மொழியில் திருக்குறளை அறிமுகப்படுத்தியிருக்காரு வீரமாமுனிவர். திருக்குறளில் 7 என்ற சொல் டேஸ் குறட்பாக்களில் எழுத்தாடப்பட்டுள்ளது. 8 குறட்பாக்களில் 7 என்ற சொல் வந்து எடுத்தாளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து திருக்குறளில் டேஸ் என்ற சொல் பயன்படுத்தப்படவில்லை. திருக்குறளில் தமிழ் என்ற சொல் வந்து பயன்படுத்தப்படவில்லை. திருக்குறள் நூலானது முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 133. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை 380. திருக்குறள் பொருட்பாலில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை 700. திருக்குறள் காமத்துப்பாலில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை 250. திருக்குறள் அ அகரத்தில் தொடங்கி டேஸில் முடிகிறது. ந நகரத்தில் வந்து முடியுது. திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு குறளும் டேஸ் அடிகளால் டேஸ் சீர்களை கொண்டது. திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு குறளும் 2 அடிகளால் 7 சீர்களை கொண்டது. திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் 247 எத்தனை எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை? 37 எழுத்துக்கள் மட்டும் திருக்குறளில் இடம்பெறவில்லை. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்களின் பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்களின் பெயர்கள் வந்து அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் வந்து நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? குன்றின்மணி தான் வந்து திருக்குறள் இடம்பெறும் ஒரே விதை. திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட ஒரே உயிரெழுத்து அவ். ஸோ திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து வந்து அவ். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெற்ற 2 மரங்கள் எவை? பனை, மூங்கில். ஸோ திருக்குறளில் இடம்பெற்ற மரங்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா பனை, மூங்கில் மரம் இடம்பெற்றிருக்கு. திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஓரெழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க, நீ. 1705 ஓரெழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க, நீ. திருக்குறளில் ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் லீ, ஞ அப்படின்றது ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். ஸோ இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளில் முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஆங்கிலத்தில் முதன் முதல்ல மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறள் உரையாசிரியர்களுள் 10வது உரையாசிரியர் பரிமேலழகர். 10வது உரைமேலாசிரியர் வந்து பார்த்திங்கன்னா பரிமேலழகர். திருக்குறள் நரிக்குறவர் பேசும் டேஸ் மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வக்போலி. வக்போலின்ற மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உலகத்திலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நூல்களில் டேஸ் இடத்தை வகிக்கிறது. 3ஆம் இடத்தை வகிக்கிறது. திருவள்ளுவர் டேஸ் வலியுறுத்தியுள்ள அரசியல் சிந்தனைகளில் அறநெறியை முதன்மையான இடத்தை பெற்றிருக்கின்றது என்கிறார்னா பொருட்பாலில்.
பொருட்பாலில் வலியுறுத்தி அரசியல் சிந்தனைகளில் அறநெறியே வந்து முதன்மை இடத்தை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திணையளவு போதான் சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து ஒரு பெருமையை கூறினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர் என்ற திருக்குறளின் பெருமையை கூறியவர் கபிலர். திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர் அவர்கள் திருக்குறளுடைய பெருமையை. அடுத்த ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. உள்ளுதோர் உளுத்தோ உள்ளம் உருகுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளுதோர் உளுத்தம் உள்ளம் உருகுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் மாங்குடி மருதனார். உள்ளுதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா மாங்குடி மருதனார். அரசுக்கு பல வழிகளிலே வந்த வருவாயை திரட்டி ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதை டேஸ் என்கிறார் வள்ளுவர். ஈட்டல், ஈட்டல் என்கிறார் வள்ளுவர். ஒரு மன்னன் பொருள் வரும் வழிவகைகளை பருக வேண்டும் என்பதை டேஸ் என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார். ஏற்றல். ஒரு மன்னன் தனது அரசின் வருவாயை பெருக்கும் துறையிலும் வரவு செலவு திட்டத்திலும் வல்லவனாக விளங்க வேண்டும் என்று திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்? இறைமாட்சி. எந்த நாட்டில் உள்ள அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது? வெனிசுலா. இங்கிலாந்து நாட்டில் அருங்காட்சியகத்தில் திருக்குறள் டேஸ் வைக்கப்பட்டுள்ளது. விவிலியத்துடன் திருக்குறள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில். திருக்குறளின் பெருமைக்கும் சிறப்புக்கும் சான்றாக திகழும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. 2019ஆம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2050 ஆண்டிற்கான திருவள்ளுவர் ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க, 2050. திருக்குறள் ஓர் மதச்சார்பற்ற நூலாகும். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப். லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரகல். பிரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் வந்து ஏரியல். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபுல் அவைலபிளாக வந்து ஸ்டடி மெட்டீரியலோட ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து பார்க்கலாம். இது 15வது பார்ட்டுக்கான வீடியோ. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ ரெகுலராக வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. நோட்ஸ் எடுத்து படிச்சிட்டாலும் ஓகே, இல்லை மெட்டீரியல் பை பண்ணி நீங்கள் படிச்சிட்டாலும் ஓகே. கண்டிப்பாக உங்களுடைய கைடன்ஸ் வந்து எப்போவுமே நமக்கு இருக்கும். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.